மக்களே, நண்பர்களே, புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுக்கா களக்குடி என்கின்ற கிராமத்தில் வந்து இப்போ தகவல் கொடுத்துருந்தாங்க. இங்கேருந்து போய் பார்த்தோம். அது என்னென்னா, வீட்டுக்கு அருகாமையில் இருந்துட்டு டப்புன்னு வீட்டுக்கு பக்கத்துலேயே இருந்துட்டு கோழிகளை வேட்டையாட வந்த பாம்பு. இது நல்ல பாம்பு. இது என்ன பண்ணிருச்சுன்னா, ம மனிதர்களை பார்த்தோன்னே ஓடி செடிக்குள்ளே போய் மறைஞ்சிருச்சு. அப்புறம் அதுக்குள்ளேருந்து போய் விரட்டி பிடிச்சிட்டு வர்றதுக்கு ரொம்ப ரிஸ்க் ஆகி போச்சு. ஏன்னா அங்கே வந்து நிறையா குழந்தைகள், கோழி வளர்க்குறாங்க, ஆடு வளர்க்குறாங்க, மாடு வளர்க்குறாங்க. அதுகளுக்கு கண்டிப்பாக இது வந்து பெரிய ஒரு தீங்கை கொடுக்கும். அதனால் இப்போ அந்த பாம்பை பிடிச்சிட்டு வந்து இப்போ இங்கே இந்த வனப்பகுதிக்குள்ளே கொண்டாந்து விடுவிக்கிறோம். இது எவ்வளோ பெரிய பாம்புன்னு பாருங்கள். இது நல்ல பாம்பு, மிகப்பெரிய பாம்பு. மக்கள் எந்த இடத்துலையும் எதுக்காக அந்த வீடியோலாம் போடுறோம் அப்படின்னா, மக்கள் எந்த இடத்துலையும் எச்சரிக்கையாக இருக்கணும், அதுக்காக போடுறது. பாருங்கள் எவ்வளோ பெரிய பாம்புன்னு. இது நல்ல பாம்பு. எவ்வளோ அழகாக பார்த்துக்கிட்டு இருக்காப்புலன்னு பாருங்கள். மிக கொடிய விஷம் கொண்ட நல்ல பாம்பு. போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, கோவத்தெல்லாம் காட்டாதீங்க, போயிட்டு வாங்க. எவ்வளோ பெரிய பாம்பு பாருங்களே, பாருங்கள் மக்களே. மிக கொடிய விஷம் கொண்ட பாம்பு, மிகப்பெரிய பாம்பு. செடிக்குள்ளே போயிடுச்சு. இந்த மாதிரி பாம்புகளை பார்த்தோன்னே அடித்து கொன்றாதீங்க. வனத்துறை இல்லை தீயணைப்புத்துறைக்கு தகவல் கொடுங்க, இல்லை பாம்பு பிடி வீரர்களுக்கு தகவல் கொடுங்க. அவங்க பிடிச்சி கொண்டு போய் விட்டுருவாங்க. தகவல் சொன்ன மக்களுக்கு மிக்க நன்றி.